Hello friends, welcome to E T Action. இன்றைக்கி வந்து நம்ம ஒரு சூப்பரான இட்லியில் மஞ்சூரியன் தாங்க செய்ய போகிறோம். இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பாருங்கள், இந்த இட்லி மஞ்சூரியன் செய்கிறதுக்கு வந்து நான் வந்து ஒரு ஏழு இட்லி எடுத்திருக்கேங்க. இது வந்து இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிறலாம் ஃபஸ்ட்டு. இது வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம இது இட்லியில் செஞ்ச மாதிரியே இருக்காது, அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி துண்டு துண்டாக கட் பண்ணி எடுத்துக்கிறலாம். எடுத்துகிட்டு இப்போ வந்து இதை வந்து எண்ணெயில் நம்ம பொரித்து எடுக்க போகிறோங்க. பாருங்கள், அடுப்பு ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். இப்போ வந்து எண்ணெய் வந்து நம்ம பொரிக்கிறதுக்கா பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கிறலாம். நான் ஒரு நூறு கிராம் அளவுக்கு எண்ணெய் சேர்க்குறேங்க. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. இங்கே பாருங்கள், ஒன்று ஒன்றா தாங்க எடுத்து போடணும். நான் எடுக்கையில் வந்து வீடியோ கட் ஆயிடுச்சு. ஒன்று ஒன்றா போடணும், அப்படியே அள்ளி போடக்கூடாது. இந்த மாதிரி லைட்டாக ஒட்டிக்கிற மாதிரி இருக்கும். அதனால வந்து ஒன்று ஒன்றா நம்ம போட்டு ஃபஸ்ட்டு போட்ட உடனேயே திருப்பி விட வேண்டாம். கொஞ்சம் நேரம் வேகட்டும். வெந்த பிறகு நம்ம திருப்பி விட்டோம்னா நம்மளுக்கு எடுக்கிறதுக்கு வந்து நல்லா ஈஸியாக வந்துடும். நல்லா மொறு மொறுப்பாக நல்லா செவந்து வர்ற வரைக்கும் நம்ம பொரித்து எடுத்துக்கிறலாம் இதை. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நான் ஒன்று ஒன்றா தான் சேர்த்துருக்கேன். இங்கே பாருங்கள், கொஞ்சம் நேரம் விட்டுட்டு நம்ம கிளறுனோம்னா இந்த மாதிரி நல்லா உதிரியாக வந்துடும். அப்படி இல்லாட்டி ஒன்றோட ஒன்று பின்னிக்கிறோங்க. பாருங்கள், நம்மளுக்கு எடுக்கிறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குது. இது இட்லின்னே சொல்ல முடியாதுங்க, அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் இந்த இது. இங்கே பாருங்கள், இதே போலயே நம்ம எல்லாமே போட்டு எடுத்துடலாம். இங்கே பாருங்கள், எல்லாமே நான் போட்டு எடுத்துகிட்டேன். மூணு முறையாக போட்டு எடுத்துருக்கேன் பாருங்கள். நல்லா ஒரு மொறு மொறுப்பாக இருக்குது. இப்போ வந்து நம்ம மஞ்சூரியன் செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ அடுப்பு ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுருக்கேங்க. இப்போ இதில் வந்து தேவையான அளவு நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தான் சேர்த்துக்கிறலாம். இங்கே பாருங்கள், ஒரு அரை டேபிள் ஸ்பூனுக்கும் கம்மியாக தான் நான் எண்ணெய் சேர்க்குறேன். இப்போ வந்து கட்டம் கட்டமாக நறுக்குன்னா கொஞ்சமாக வெங்காயம், ஒரு அரை குடமிளகா எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணியிருக்கேங்க. வெங்காயமே ஒரு சின்ன வெங்காயம் ஒன்று தான் எடுத்து கட் பண்ணியிருக்கேன். இப்போ இது ரெண்டையுமே இதில் சேர்த்துக்கரலாம். சேர்த்து லைட்டாக பரட்டி விடலாம். பரட்டி விட்டுட்டு இப்போ வந்து இது கூடவே வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறலாங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். சேர்த்து இதையுமே நல்லா வதக்கிடலாம். இது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிடலாங்க. பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூடவே வந்து ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து சோயா சாஸ் சேர்க்குறேங்க. சேர்த்து அதையும் நல்லா பரட்டி விட்டுடலாம். இப்போ இது கூடவே டொமேட்டோ சாஸ் வந்து ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேங்க. இந்த டொமேட்டோ சாஸ் சேர்க்குறது ரொம்பவே நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா ஜூஸியாகவும் இருக்கும். இப்போ வந்து எனக்கு வந்து ரெட் கலர் சில்லி இல்லைங்க, அதனால் க்ரீன் கலர் சில்லி சாஸ் தான் சேர்க்குறேன் இன்றைக்கி. அது வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கரலாம். இதில் நம்மளுக்கு காரம் வந்து கரெக்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், நீங்கள் ரெட்டு இருந்தால் சேர்த்துக்கிறலாம், இல்லை க்ரீனும் சேர்த்துக்கிறலாம், நல்லாயிருக்கும்.
இப்போ இதையும் சேர்த்து நல்லா பிரட்டி எடுத்துடலாம். இது ரொம்ப சிம்பிளான ரெசிபி தாங்க, ஒரு அஞ்சு நிமிஷத்தில் செஞ்சிடலாங்க. இப்போ இது கூடவே வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா சேர்க்குறேங்க. இது நல்லா வாசமாகவும் இருக்கும், கொஞ்சம் நல்லா ஃப்ளேவர் கொடுக்குங்க, நல்லாவே இருக்கும் இது. இதுவும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். அவ்வளோதாங்க. வேறு மிளகாத்தூள் இதுக்கெல்லாம் சேர்க்க வேணாம். இப்போ வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு கரைச்சி எடுத்திருக்கேன். இப்போ இதையும் இது கூடவே சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இப்போ தண்ணி வந்து கொஞ்சம் நல்லாவே ஊற்றிக்கிடலாங்க. நம்ம இப்போ வந்து ரெண்டு நல்லா ஒரு ஒரு கிளாஸ் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்க போகிறேன். ஏன்னா நம்ம கிண்டையிலே பாருங்கள் திக்னஸ் ஆகுது. ஒரு கிளாஸ் அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றி கிண்டையில் வந்து நம்மளுக்கு இட்லி போடவுமே நல்லா உரிய ஆரம்பிச்சிரும். அதனால வந்து கொஞ்சம் தண்ணி சேர்த்து செய்கிறது நல்லா தாங்க இருக்கும். இப்போ தண்ணி சேர்த்தாச்சு. தண்ணி சேர்த்து இப்போ நல்லா கிளறி விட்டுட்டு கொதி வரட்டுங்க. கொதி வரவுமே நம்ம உடனே இட்லி சேர்த்துக்கிறலாம். இது ரொம்ப நேரம்லாம் இது கொதிக்கணும்னு இல்லை, லைட்டாக கொதி வர ஆரம்பிக்கையிலே நம்ம சேர்த்துக்கிறலாம். இங்கே பாருங்கள், எல்லாமே நல்லா சேர்ந்துட்டு திக்காயிருச்சு பாருங்கள். இப்போ லைட்டாக கொதிக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், இப்போ வந்து நம்ம இட்லி சேர்த்துடலாம். இட்லி சேர்த்து ஒன்றும் இல்லைங்க, லைட்டாக பரட்டி விட வேண்டியதான். ஒரு ரெண்டு நிமிஷம் அளவுக்கு வந்து அடுப்பை வந்து நல்லா சிம்மில் வச்சு கிளறி விட்டுற வேண்டியதான். அவ்வளோதான், ரெடி ஆயிரும். இது நல்லாவே ரொம்ப ஜூஸியாக இருக்குங்க. சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மொறுமொறுப்பாகவும் இருக்கும், உள்ளுக்குள்ளே நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும். இது குட்டீஸ்களுக்கெல்லாம் ரொம்பவே பிடிக்குங்க. இங்கே பாருங்கள், அவ்வளோதான். ரெண்டு நிமிஷம் கிளறிட்டேன். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், ஒரு தட்டில் மாற்றியாச்சு. சூப்பரான இட்லி மஞ்சூரியன் ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.